ஓம் நம சிவாய. ஓம் varahi அம்மாவே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு தேய்பிறை பஞ்சமி வழிபாடு தான். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அடுத்த 5வது தினத்தில் வரக்கூடியது தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதியில் varahi அம்மாவை நம்ம வழிபட்டு வந்தோம்னா நம்ம எதிரிகள்டேருந்து நம்மளை காத்தருள்வாங்க varahi அம்மா. நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய துன்பம், துயரம் இது எல்லாத்தையுமே வெற்றி கொள்ள வைக்க வழிபாடு தான் varahi அம்மா வழிபாடு. நம்மளை துன்பத்திலிருந்து விடுபட செய்யறதுக்கும் எதிரிகள்டேருந்து நம்ம காப்பாற்றுறதுக்கும் varahi அம்மாவிட ஒரு தெய்வம் இல்லவே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நம்மளை காத்தருள்வாங்க. அவங்கக்கிட்ட நம்ம உண்மையான பக்தியோட உண்மையான தூய உள்ளத்தோட அவங்கக்கிட்ட போனோம்னா நம்ம கேட்கும் வரங்களை உடனே அள்ளி அள்ளி தருவாங்க. நமக்கு என்றைக்குமே நம்ம உண்மையான அன்போட நேர்மையான பக்தியோட அவங்கக்கிட்ட இருக்கணும். நம்ம மனசில் துளியளவும் கெடுதல், அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடிய ஒரு குணம் இருந்ததுன்னா நிச்சயமாக நம்மக்கிட்ட varahi அம்மா இருக்க மாட்டாங்க. அதை மட்டும் நம்ம மனசில் வச்சுக்கணும். பஞ்சமி திதி அன்னைக்கு காலையில் நீங்கள் குளிச்சுட்டு வீட்டில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் விநாயகரையும் ஃபஸ்ட்டு வணங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அம்மாவோட படம், திருவுருவ படம் இருந்துச்சுன்னா நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு செவ்வரளி மாலை இல்லைனாக்கா செம்பருத்தி மாலை, நீல சங்குப்பூ இந்த மாதிரி அம்மாவுக்கு பிடித்த பூக்களை நீங்கள் சூட்டலாம். அவங்களுக்கு நீங்கள் விரலி மஞ்சள் மாலை கட்டி போடலாம். தேங்காயில் விளக்கேற்றி வைக்கலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரைவள்ளி கிழங்கு, பானகம், மாதுளை முத்துக்கள் இதெல்லாமே நம்ம வைக்கலாம். ஏலக்காய் பச்சை கற்பூரம் கலந்த பால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது கூட வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். varahi அம்மா மாலை நேரத்தில் வணங்குறது மிகவும் சிறந்தது. மாலை வழிபாடு தான் அம்மாவுக்கு ரொம்ப பிடித்தமான வழிபாடு. நீங்கள் வீட்டிலையும் வணங்கலாம், நீங்கள் கோவிலுக்கு போயும் அம்மாவுக்கு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு வரலாம். இப்போது இந்த தேய்பிறை பஞ்சமி 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே தொடங்குது. சனிக்கிழமை மாலை 6 மணியோட முடியுது. இந்த பஞ்சமி திதியில் நீங்கள் அம்மாவை வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் கேட்கும் வரங்களை அம்மா அள்ளி தருவாங்க. இதே மாதிரி தொடர்ந்து 5 பஞ்சமி திதி நீங்கள் varahi அம்மாவை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும். நீங்கள் அந்த நாளில் பஞ்சமி நாளில் பஞ்சமி திதி வர்றது பார்த்திங்களா, அந்த நாளில் நீங்கள் யாராவது ஒரு 5 பேருக்கு நீங்கள் அன்னதானம் செய்யலாம். நீர்மோர்லாம் தானமாக வழங்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது அம்மாவுக்கு ரொம்ப பிடித்தவங்களாகவே மாறிடுவீங்க. அது மட்டும் இல்லை, பஞ்சமிங்கிறது 5 இலை சேர்த்து நீங்கள் விளக்கேற்றலாம். மருதாணி இலை அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன்று. மருதாணி இலை, துளசி இலை, வேப்ப இலை, இது செம்பருத்தி இலை, கற்பூரவள்ளி இலை, இது ஐந்தத்தையும் சேர்த்து வச்சு நீங்கள் ஒரு தாம்பாளத்தட்டில் பரப்பி அதில் ஒரு 5 கிராம்பு 5 ஏலக்காய் வச்சு அதில் ஒரு அகல் விளக்கு வச்சு நீங்கள் தீபம் ஏற்றலாம். மருதாணி தீபம் ஏற்றலாம். அவங்களுக்கு ரொம்ப விசேஷமானது. நமக்கு வந்து நிறைய வந்து செல்வ வளம் அதிகரிக்கணும், செல்வ செழிப்பு உண்டாகணும், பண வரவு அதிகரிக்கணும், கடன் தொல்லை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் மருதாணி தீபம் ஏற்றலாம். நீங்கள் வந்து 5 பஞ்சமி தொடர்ந்து இது போல் ஏதாவது ஒரு தீபத்தை நீங்கள் வந்து தேங்காய் தீபம் அல்லது மருதாணி தீபம் இந்த மாதிரி 5 தீபம் நீங்கள் 5 பஞ்சமி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் இது வரைக்கும் varahi அம்மாவை கும்பிடலைனாலும் இனிமேலாவது நீங்கள் அம்மா கிட்ட போயிட்டு நீங்கள் வணங்குனீங்கன்னா தேய்பிறை போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தேய்ந்து போகும், உங்கள் இருக்கக்கூடிய நோய்களும் தீர்ந்து போகும். அம்மாவுக்கு வந்து மிக சிறப்பான வழிபாடு பஞ்சமி திதி வழிபாடு. நம்ம வந்து பௌர்ணமியில் செவ்வாய் வெள்ளியே தினமுமே அம்மாவை வணங்குறது விசேஷம். ஆனாலும் பஞ்சமி திதிங்கிறது அம்மாவோட திதி. அதனால் அந்த நாளில் அம்மாவை நம்ம வணங்கும் பொழுது அம்மாவோருக்கு மனசுக்கு பிடிச்சவங்களாக நம்ம மாறிடுவோம். நம்ம வீட்டிலேயே நிரந்தரமாக அம்மா தங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு பொருட்செல்வத்தையும் அருட்செல்வத்தையும் அனைத்தையுமே நமக்கு கொடுப்பாங்க. வாழ்க்கையில் நமக்கு கஷ்டமே இல்லாத ஒரு நிலை வரும். அதனால் அம்மாவை கும்பிட்றதுக்கு ஒரே ஒரு விதி என்னன்னாக்கா, அவங்கள வந்து மனசு தூய்மையோடு அவங்கக்கிட்ட நெருங்கணும். நீங்கள் எந்த ஒரு நெய்வேத்தியம் வைக்கலைனாலும் எது வைக்கலைனாலும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ஒரு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஜீனி கூட வைத்து உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து கூட அம்மாவுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம். ஒரு அகல் விளக்கு தீபம் ஏற்றலாம். நீங்கள் வந்து மிகப்பெரிய ஆடம்பரமாக அவங்கள வந்து நீங்கள் வழிபடணும்னு அவங்க விரும்ப மாட்டாங்க. மன தூய்மையோடு அவங்கக்கிட்ட போகணும். அவங்க வந்து குழந்தை உள்ளம் கொண்டவங்க. அவங்க வந்து நம்ம பார்க்கறதுக்கு வந்து மிருக, அதாவது அசுரர் போல் மிருக பலம் கொண்டவங்க. பட் இருந்தாலும் அவங்க மனசு வந்து தூய்மையானது. அவங்கள பார்த்து பயப்படுவாங்க, இவங்க இப்படி இருக்காங்க, இவங்கள நம்மளை கும்பிடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம். இவங்க வந்து ரொம்ப பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்காங்க, இவங்கள வணங்கலாமா, இவங்க வந்து பயங்கரமான தெய்வம், இவங்கள வீட்டில் வச்சு வணங்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இன்றளவுக்கு இருக்குது. தாராளமாக அம்மாவோட படம் வச்சு வணங்கலாம். இல்லை விக்கிரகம் வச்சு வணங்கணும் நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. விக்கிரகம் வந்து உங்கள் கை இருக்குது பார்த்தீங்களா, உள்ளங்கை அளவு நீங்கள் வந்து விக்கிரகம் வச்சு நீங்கள் வச்சு வணங்கலாம். என்ன நீங்கள் விக்கிரகமோ படமோ வச்சு வணங்கும் பொழுது, விக்கிரகம்னா நீங்கள் டெய்லியுமே அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம்னா அனைத்து வித பொருட்களும் வாங்கி அபிஷேகம் பண்ணணுங்கிறது கிடையாது. துளசி தீர்த்தம் கொண்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு நல்லா தூய்மையான தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணி மஞ்சள் தண்ணி அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணலாம். இல்லை குங்கும தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் குங்குமத்தை கரைச்சி, நல்ல குங்குமம் அதை கரைச்சி நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். இந்த மாதிரி சில சில சின்ன சின்ன வழிபாடுகள் செய்யணும் கண்டிப்பாக. அவங்களுக்கு பட்னியாக மட்டும் போடக்கூடாது. அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கணும். ஐயோ மாதுளை முத்துக்கள் தானே அம்மாவுக்கு பிடிக்கும், நம்ம மாதுளை முத்துக்கள் போய் எடுக்கணும், சக்கரவள்ளி கிழங்கு வாங்கணும். இல்லைங்க, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை அவங்க மனசார ஏற்றுப்பாங்க. இருக்கும்போது உங்ககிட்ட காசு இருக்கும்போது நீங்கள் பல வகையானதை நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுங்க. ஒன்றுமே இல்லையா, உங்ககிட்ட என்ன இருக்கோ, நீங்கள் சமைச்சு வச்சுருக்கீங்களா சாப்பாடு, அதை வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுங்க. உங்ககிட்ட காஃபி இருக்கா, அதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. மனசார ஏற்றுப்பாங்க. நம்ம உள்ள மன தூய்மையோட மிகுந்த அன்போட நம்ம செய்கிற ஒவ்வொரு வேண்டுதல்களையும் ஒவ்வொரு நெய்வேத்தியத்தையும் அம்மா ஏற்றுப்பாங்க. அதனால் தயவு செஞ்சு யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை நீங்கள் கேளுங்க. ஒரு சொம்பு தண்ணி அவங்களுக்கு டெய்லி மாற்றுங்க. பஞ்சபாத்திரத்தில் வச்சாலும் சரி, ஒரு நல்ல ஒரு எச்சில் படாத ஒரு மண் கிண்ணத்தில் வச்சாலும் ஓகே தான். ஒரு தண்ணி வந்து டெய்லி அவங்களுக்கு மாற்றி வைங்க, அதுவே விசேஷமானது. ஒரு செம்பருத்தி பூ வைங்க. இதெல்லாம் உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது மனம் மகிழ்ந்து அவங்க உங்கள் வேண்டுதல்களை ஏற்றுப்பாங்க, உங்களை ஏற்றுப்பாங்க. உங்களை வந்து எப்பொழுதும் தன்னோட கண்ணிமை போல் அவங்க பாதுகாப்பாங்க. உங்களை உள்ளங்கையில் வச்சு அவங்க உங்களை பாதுகாப்பாங்க. அதனால் எப்பொழுதுமே மாதம் 2 முறை வந்து பஞ்சமி திதி வருது. ஒன்று வளர்பிறை அமாவாசைக்கு அப்புறம் வர 5வது நாள் வரக்கூடிய வளர்பிறை திதி பஞ்சமி திதி.
இன்னொன்று பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த நாட்களில் இந்த 2 மாதத்தில் வரக்கூடிய இந்த 2 பஞ்சமி திதியும் விடாமல் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். பண விஷயத்துலேயும் சரி, உங்களோட குடும்ப மகிழ்ச்சியிலையும் சரி,
நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நிகழ்த்துவாங்க அம்மா. அதனால் varahi அம்மாவை முழு மனதோடு நீங்கள் வணங்கி வாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் உங்கள் தலையெழுத்தையே மாற்றுவாங்க. நீ கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும்னு உங்கள் தலையெழுத்து இருந்துச்சுன்னா அதை ஒரு நிமிஷத்தில் தொடச்சி போட்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை, ஒரு யோகமான ராஜபோக வாழ்க்கையை உங்களுக்கு கொடுப்பாங்க. மனசார நீங்கள் அம்மாவை நீங்கள் நினைங்க, உங்கள் வாழ்க்கையில் அனைத்து நல்லதும் நடக்கும். என்றென்றைக்கும் varahi அம்மா பாதங்களை நீங்கள் பற்றிக்கோங்க. நிச்சயமாக மனசார சொல்கிறேன், நீங்கள் varahi அம்மாவை வணங்கிட்டு வாங்க. நீங்கள் கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு நடக்கக்கூடிய அதிசயங்களை 4 பேருக்கு நீங்கள் சொல்வீங்க. 5 பஞ்சமி தொடர்ந்து நீங்கள் அம்மாவை வணங்கி வாங்க, ராஜபோக வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். varahi அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.